அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் நல்ல நேரம் வந்து பார்க்கலாங்க. அதாவது 27/12/2024 டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 12ஆம் தேதி. சூரிய உதயம் காலையில் 6:27 வந்து உதயமாகுது. திதி இன்று அதிகாலை 1 மணி வரை ஏகாதசி, அதற்கு பிறகு துவாதசி திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று இரவு 9:05 வரைக்கும் விசாக நட்சத்திரம், அதற்கு பிறகு அனுச நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம். நாம யோகம் இன்று இரவு 10:50 வரைக்கும் திருதி நாம யோகம், அதற்கு பிறகு சூலம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை 1 மணி வரை பாலவ கரணம், பின்பு பிற்பகல் 1:50 வரைக்கும் கவளவ கரணம், அதற்கு பிறகு தைத்துளை கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று இரவு 9:05 வரை ரேவதி நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் 9:15 10:15 வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் 4:45 5:45 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 1:15 வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் 6:30 7:30 இரவு வரை இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை சுக்கிரன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை புதன் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை சந்திரன் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சனி ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை குரு ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை செவ்வாய் ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை சூரியன் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை சுக்கிரன் ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை புதன் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சந்திரன் ஓரை, சாயந்தரம் 4 மணிலேருந்து 5 மணி வரை சனி ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை குரு ஓரை. ராகு காலம் காலையில் 10:30 மதியம் 12 மணி வரை இருக்குது. குளிகை காலம் 7:30 காலையிலேருந்து காலையில் 9 மணி வரை இருக்குது. யமகண்டம் மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. சூலம் மேற்கு திசை. மேற்கு திசையில் நல்ல காரியங்களுக்காக பயணம் பண்ணுறவங்க பரிகாரம் வந்து கொஞ்சம் வெல்லம் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா போகிற காரியங்கள் வந்து வெற்றியடையும். சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் தயிர் எடுத்து கொஞ்சமாக சர்க்கரை போட்டு ஒரு 2 ஸ்பூன் நீங்கள் வந்து அந்த தயிரை சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமத்திலிருந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் உங்களை தேடி வராமல் அதிலிருந்து அப்படியே வந்தாலும் அதிலிருந்து நீங்கள் வந்து காப்பாற்றப்படுவீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல நல்ல வேலைகள், சுப காரியங்கள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. மந்திரங்கள் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. கிணறு, குளங்கள், ஆறு வந்து தூர் வாடுறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. யாகங்கள் செஞ்சு பூஜை செய்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. சிற்பக்கலை வந்து செய்கிறதுக்கும் சிற்பக்கலைகளில் வந்து வேலை பண்ணுறதுக்கும் நல்ல நாளாக வந்து இன்றைக்கி வந்து இருக்குது. அனைத்துமே சுபகாரியங்கள், அனைத்து சுபகாரியங்கள் செய்கிறதுக்கும் இந்த கிழமை வந்து நல்லா இருக்கிறதுனால எல்லாருமே இந்த நாளை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அனைவருக்குமே வந்து இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். கட்டாயம் எங்களுக்கு அனைவருக்கும் நல்ல நாளாக இருக்கட்டும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.